ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. முருகா, சித்தலி கருப்பா, உங்கள் துணையோடும் எனது குருவாகிய புதுக்கோட்டை ஜெயராஜ் ஐயா ஆசியோடும் ஜாதக பதிவுகள் இங்கு வழங்கி கொண்டு வருகிறேன். இதுவரை ஏழு கிரகங்கள் பற்றி சொல்லிட்டேன். இன்றைக்கி வந்து நிழல் கிரகமான ராகு கேது, மொத்தம் நவ கிரகங்கள், ஒம்பது கிரகங்கள். ஒம்பது கிரகங்களில் வந்து இவங்களுக்கு வந்து கிரகங்கள் கிடையாது, நிழல் கிரகங்கள். அதாவது சூரியனும் சந்திரனும் அந்த கிராஸ் ஆகிற அந்த நிழல்கள், அவங்க தான் இவங்க நிழல் கிரகங்கள். அதனால் வந்து இவங்க வந்து எந்த வீட்டில் இருக்காங்களோ அவங்கள மாதிரியே செயல்படுவாங்க. அந்த அப்புறம் வந்து எந்த நட்சத்திரத்தில் இருக்காங்களோ அவங்கள மாதிரியே செயல்படுவாங்க. அதுக்கு அடுத்து வந்து இவர்களை யார் யார் பார்க்குறாங்களோ அவர்களை போலயும் செயல்படுவாங்க. அதனால் ராகு கேதுவை பற்றி புரிஞ்சுக்கணுன்னா அது பெரிய ஒரு பெரிய ஒரு ஆராய்ச்சி. அதில் இன்னும் கரை தேர்ந்தவங்க வந்து யாரும் கிடையாதுன்னு நினைக்கிறேன். அவங்களோட அவங்களோட அனுபவம் அனுமானத்தை சொல்கிறாங்க, அவ்வளோதான். ராகு கேதுங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா நீங்கள் பெரிய ஜ ஜோதிடர். அவங்க வந்து யார் போல் செயல்படுவாங்க, எவ்வளோ நாள் அவங்கள போல் செயல்படுவாங்க, யாரை போல் செயல்பட மாட்டாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு வரலாறே இருக்குது. கேது, இன்றைக்கி கேதுவை பற்றி சொல்ல போகணுன்னா கேது கேது வந்து ஞானக்காரகன். ஞானக்காரகன் ஞானத்தோட கேது ஒரு ஒருத்தங்க தலையில் இருந்தாருன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு வந்து இந்த உலகமே வெறுத்துரும். ஏன்னா இந்த உலகம் வந்து இப்பொழுதைய உலகங்கள் வந்து ஆசை, பேராசை, அது வேணும் இது வேணும், அதை செய்யணும் இதை செய்யணும், நிறையா ஒரு இது இருக்குது. அது வந்து கேதுக்கு பிடிக்காத ஒன்று. கேது வந்து என்ன செய்வார்னா, எனக்கு போதும், இருக்கிறது போதும், ஒரு வேளை சாப்பாடு கிடைக்குதா போதும், நிம்மதியாக வாழ்ந்தால் போதும், நிம்மதியாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவர். இந்த நவீன உலகத்துக்கு ஏற்ற மாதிரி அவரால் வாழ முடியாது. அவர் அதுதான் சித்தர்கள், சித்தர்கள் சித்தர்கள் அவங்கள போல தான் அவர். எந்த ஒன்றும் எனக்கு வேணாம், நான் வந்து நிம்மதியாக இந்த உலகத்தில் ஜனனம் பண்ண அப்படியே போயிடணும் அப்படின்னு நினைக்கிறவர். அதனால் அவர் எந்த வீட்டில் இருந்தாலும் சரி வேணாம் அப்படிங்கிறது தான் அவரோட இது. அவரோட மற்ற கிரகங்கள் நல்ல கிரகங்கள் அவரை பார்த்துருச்சுன்னா அந்த வேணாம் அப்படிங்கிறதுலேருந்தே வேணுங்கிறத கொஞ்சோண்டு எடுப்பார், எடுப்பாங்க. இப்போ வந்து கிரகணம் பண்ணி வச்சுருக்குன்னு வச்சுங்களேன். கிரகணம் பண்ணி வச்சுருக்குனாக்க வீடு, அதாவது வந்து நாலாவது இடத்துலையோ அஞ்சாவது இடத்துலையோ ஒரு செவ்வாயை அந்த இடத்துக்கு குடிக்க நற்பலன்களை கொடுக்கக்கூடிய செவ்வாயை கேது கிரகணம் பண்ணி வச்சுருக்காருன்னு வச்சுங்களேன், அந்த நற்பலன்களை வந்து அந்த செவ்வாய் தசையில் கொடுக்க விடவே மாட்டார். அந்த செவ்வாய் திசையில் அந்த அதுக்கு எதிர்மாறாக மட்டும்தான் நடக்கும். ஆனால் வந்து இந்த கேது திசை வரும்போது செவ்வாய் என்ன என்ன கொடுக்க நினச்சாரோ அதெல்லாம் அள்ளி தாராளமாக விரித்து விட்ருவார். அது எந்த இடத்துல இருக்கார், அந்த இடம் பொருள் ஏவல் தான் அவர்கிட்ட. ஜாதக கட்டங்கள்லேயே வந்து இடம் பொருள் ஏவல் தான். அந்த எந்த இடத்துல இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் செய்வாங்க. யார் பார்க்குறா, அவங்க கிரகணம் பண்ணியிருக்காங்களா, கிரகணம் பண்ணலையா. ஏன்னா வந்து இப்போ மேச ராசி நேயர்களே அப்படின்னுட்டு உங்களுக்கு வந்து இவங்க சூரியன் அங்கே போகிறாங்க, ராகு இங்கே போகிறாங்க அப்படின்னு வலைவலியில் சொல்லலாம். சொல்லும்போது அங்கே எந்த எந்த கிரகம் உங்கள் ஜாதக கட்டத்தில் இருக்குது, எது மேலே எந்த கிரகம் போகுது அப்படிங்கிறத வந்து நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். நீங்கள் தான் உங்கள் ஜாதகம் தான் அதை முடிவு பண்ணணும். அந்த ராசி பலன் சொல்கிறவங்க அதை முடிவு பண்ண முடியவே முடியாது. ஏன்னா உங்கள் ஜாதகத்தை அவங்க பார்க்கல, பார்க்காத போது எப்படி உங்களுக்கு ஜாதகம் சொல்லுவாங்க, உங்களுக்கு நல்ல நேரம்னு எப்படி சொல்லுவாங்க? அப்படிங்கிறம்போது வந்து இப்போ செவ்வாய் மே செவ்வாய் இருக்கிற இடத்துக்கு மேலே செவ்வாய் மேலே கேது போயிட்டு இருந்துச்சுனாக்கா உங்களை எப்படி நிலப்பலம் வாங்க வைப்பார், வண்டி வாகனம் வாங்க வைப்பார்? வாங்க வைக்க மாட்டார். ஏன்னா கேது வந்து அமுக்கி வச்சிருவார். அதனால் கேது கேதுங்கும்போது அவர் வந்து சுருக்கமாக எளிமையாக ஒரு சித்தர்னு சொல்லிட்டேன். அவங்களுக்குன்னு எந்த ஒரு இது ஆசை பாசம் எதுவுமே கிடையாது. அவங்க எல்லா இடத்தையும் வந்து நான் சைலண்ட்டாக போகணும், கம் பொறுமையாக, எனக்கு எதுவுமே தேவையில்லை, அதிக பணம் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை தேவையில்லை தேவையில்லைன்னு வாழ்கிறவர். இப்பயே அஞ்சு அஞ்சு நிமிஷம் போயிடுச்சு. மகிழ்ச்சி. இன்னும் கேதுவை பற்றி நிறையா சொல்லலாம், வர காணொலிகளில் கண்டிப்பாக சொல்கிறேன். ம மகிழ்ச்சி. கேதுவை பற்றி ஒன்று முழுசாக கடைசியாக சொல்கிறேன், தெரிஞ்சுக்கிங்க. கேது வந்து பிரம்மாண்டத்துக்கானவர் இல்லை, எளிமையானவர். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எளிமையாக இருந்தீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து மனசுக்குள்ளே சந்தோஷத்தை கொடுப்பாரு. அதனால் வந்து அவர் இருக்கிற இடம் பொருள் ஏவலை பொறுத்து தான், அவர் பிடிச்சிருக்க கிரகத்தை பொறுத்து. எந்த கிரகத்தையும் கையில் பிடிக்கல, அவர் தனியாக இருந்தாருன்னா தான் அதை செய்வார். ஆனால் ஏதோ ஒரு கிரகத்தை கையில் பிடிச்சி வச்சிருக்காரு, அந்த கிரகம் செய்ய வேண்டிய கிரகம், உங்களுக்கு நல்லது பண்ண வேண்டிய கிரகம்னா கேது திசையில் அள்ளி கொடுத்துரும். மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம். என் குருவுக்கு முதல் வணக்கம். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.